Hi உறவுகளே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். வீட்டிற்குள் வந்த கனகவள்ளியும் சுந்தரேசனும் அணுவை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னங்க, நான் வளையல் போட போனப்ப மாப்பிள்ளை சட்டுன்னு கூப்பிடவுமே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அச்சச்சோ, எதுவும் நம்ம குறை வச்சிட்டோமோ, எதுவும் சொல்ல போறாரோன்னு நான் நினைச்சேன். ஆனா அவர் திடீர்னு அந்த தங்க வளையலை கொடுத்து அணுக்கு போட சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கு நிம்மதியா இருந்துச்சுங்க என்று கனகவள்ளி சொல்லவும், நான் கூட அப்படிதான் கொஞ்ச நேரம் நினைச்சிட்டேன் கனகா. அப்புறமா தான் தம்பி வளையல் கொடுப்பதற்காக தான் உன்னை கூப்பிட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் எனக்கு நிம்மதியா ஆச்சு என்று இருவரும் பேசிக்கொண்டு விட்டு, என்னங்க, அணுவுக்கு கிடைத்த மாப்பிள்ள ரொம்ப தங்கமானவர் இல்ல? அனு மனசு மாதிரி அவரும் ரொம்ப நல்லவரை தான் அவளுக்கு அமைஞ்சிருக்காரு இல்லையா என்று அவள் சொல்லவும், அதுல சந்தேகம் என்ன கனகவள்ளி என்று இருவரும் அணுவின் வாழ்க்கையை நினைத்து மிகவும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இங்கு பிரியாவும் கார்த்திக்கும், பிரியா என்ன ஏதோ ஒரு மாதிரியா இருக்க என்று அவன் கேட்கவும், ஒன்னும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன் என்று அவள் சொல்லவும், இல்ல நீ ஏதோ ஒரு மாதிரியா இருக்க சொல்லு என்று அவன் கேட்கவும், ஏங்க நம்மளுக்கு திருமணமாகி எவ்வளோ நாள் இருக்கும் என்று அவள் கேட்கவும், என்ன கேள்வி இது பிரியா, ஏன் என்னாச்சு என்று அவன் கேட்கவும், இல்ல சொல்லுங்க என்று அவள் கேட்டாள். என்ன ஒரு ரெண்டு மாசம் இல்ல ஒரு மூணு மாசம் ஆக போகுது என்று அவன் சொல்லவும், இவ்வளோ நாள் தான் ஆயிருக்கா, ரொம்ப வருஷம் ஒன்றும் ஆகலையே என்று அவள் கேட்கவும், இல்லையே, ஏன் பிரியா ஏன் ஒரு மாதிரியா இந்த மாதிரி ஒரு கேள்வியை என்கிட்ட கேட்கிற என்று அவன் கேட்கவும், இல்ல இன்னைக்கு அனு அக்கா சீமந்தத்துல என்னை ஒருத்தவங்க பார்த்து கேட்டாங்க, என்னம்மா கல்யாணம் ஆயிடுச்சு இன்னும் விசேஷம் இல்லையா என்று. நான் உடனே அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று சொல்லவும், சீக்கிரமா குழந்தை பெற்றுக்கொள்ளுங்கள், தள்ளி போடாதீங்க அப்படின்னு அவங்க சொல்லவுமே எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சுங்க. நம்மளும் சீக்கிரமா ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ளணும் என்று அவள் சொல்லவும், ஏய் இதுக்கு நீ மூஞ்ச உம்முன்னு வச்சிட்டு இருந்த, இது எல்லாமே நார்மலா எப்ப நடக்கணுமோ அது அப்பதானே நடக்கும், நம்ம எதிர்பார்த்து இல்லையே, நம்ம ஆசைப்படி எதுவுமே நடக்காது, அந்த கடவுள் நம்மளுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தால் அது ஆட்டோமேட்டிக்கா நடக்க போகுது. இதுக்கு ஏன் நீ மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க, எப்பவும் போல சந்தோஷமா இரு, அது கடவுள் எப்ப கொடுப்பாரோ அதை கண்டிப்பா நம்மளுக்கு அது வந்து சேரும். நீ தேவையில்லாம அடுத்தவங்க சொல்றதெல்லாம் நீ மனசுல போட்டு குழப்பிக்காத, சரியா? இங்க பாரு பிரியா, நான் கேட்கணும், இல்லாட்டினா எங்க வீட்டில் எங்க அம்மா கேட்கணும். உன்னை அந்த மாதிரி கேட்டா நீ இந்த மாதிரி சோகமா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. யாரோ ஒருத்தவங்க கேட்டதுக்கெல்லாம் நீ இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உம்முன்னு இருக்கலாமா? ரிலாக்ஸா விடு செல்லம், மற்றதை நம்ம பார்த்துக்கலாம் என்று கார்த்திக் தன் மனைவியை கொஞ்சலாக சொல்லவும், நிஜமாக தான் சொல்றீங்களா? உங்களுக்கு இப்ப நான் குழந்தை பெற்றுக்கலன்னு வருத்தம் எதுவும் இல்லையா என்று பிரியா கேட்கவும், அப்படியெல்லாம் எந்த வருத்தமும் இல்லை. நம்ம ஒரு வருஷம் கழிச்சு கூட நம்ம குழந்தை பெற்றுக்கொள்ளலாம். இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காம நீ நிம்மதியா படுத்து தூங்கு. இன்னைக்கு நீ நிறைய வேலை செஞ்சிருக்க, நீயும் அசதியா இருப்ப என்று சொல்லவும், நான் மட்டுமா வேலை செஞ்சேன், நீங்களும் தான் வேலை செஞ்சீங்க, அப்ப நீங்களும் சீக்கிரமா படுத்து தூங்குங்க என்று சொல்லி இருவரும் மாறி மாறி அவர்களுடைய பாசமலையை புழிந்து கொண்டு அவர்கள் இரவு உடை அணிவித்து விட்டு படுக்கைக்கு வந்தாள். அப்பொழுது பிரியா கார்த்திக்கை பார்த்து, என்னங்க எனக்கு இப்பவே ஒரு பாப்பா பெத்துக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த கடவுள் கொடுத்தாதானே நம்ம பெத்துக்க முடியும் என்று கார்த்திக்கின் மார்பில் சாய்ந்து கொண்டு அவள் சொன்னதை அவன் கேட்கவுமே, பிரியா எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல நடக்கும் பிரியா, நீ எந்த கவலையும் படாத என்று சொல்லி தன் மனைவியை ஆசையாக வாரி அணைத்து அவள் நெற்றியில் முத்தமிட்டு அப்படியே மார்போடு அணைத்து அவன் கண் அவள் கன்னத்தில் முத்தமிட்டு அப்படியே தன் மனைவியை அணைத்து கொண்டான். அவன் சொன்ன வார்த்தையில் அவள் மிகவும் பிடித்திருந்ததால் அவள் அதே சந்தோஷத்தில் அப்படியே அவன் மார்பில் சாய்ந்து அன்று இரவு உறங்குவதற்கு அவள் முற்படும் முற்பட்டு இருவரும் அப்படியே உறங்கினார்கள். இங்கு காயத்ரி சொன்ன விஷயத்தை நினைத்து சந்தோஷுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. உடனே அன்று அவள் பேசியதை அவன் சற்று காது கொடுத்து கேட்காமல் இருந்தது போலவே அவனுக்கு இருக்கவும் அன்று இரவு காயத்ரிக்கு அவன் போன் செய்தான். ஹலோ காயத்ரி, என்ன பண்ற என்று கேட்கவும், இப்பதான் வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு கட்டில்ல வந்து படுத்தேன், நீங்க கால் பண்ணிட்டீங்க என்று சொல்லவும், ஆமாம் காயத்ரி, நீ காலையில ஃபோன் பண்ண, உன்கிட்ட சரியாவே பேசல, மண்டபத்துக்கு வந்தப்பையும் அங்கேயும் என்னால பேச முடியல, அதனாலதான் இப்ப கால் பண்ணேன். காலையில நீ சொன்ன விஷயத்த கேட்டதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் இருந்தது. அதை உன்கிட்ட முழுசா கூட நான் வெளிப்படுத்திக்கவே இல்லை, நான் போனை வச்சுட்டேன்ல, அதனாலதான் இப்ப ஃபோன் பண்ணேன் என்று அவன் சொல்லவும், என்ன சந்தோஷ், இதுக்கெல்லாமா நீங்க இப்படி பண்ணுவீங்க? நீங்க தான் காலையிலே என்கிட்ட சொல்லிட்டீங்களே, அண்ணியோட வளகாப்பு முடியட்டும், நம்ம ஃப்ரெண்டு கிட்ட பேசி முடிக்கலான்னு. நானும் இதை பத்தி தப்பா எடுத்துக்கல, நீங்க ஏன் தேவையில்லாததெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க என்று காயத்ரி கேட்கவும், இல்ல, என் மனசுக்கு அப்படி தோணுச்சு, அதனால உங்ககிட்ட சொல்லிடலான்னு அதான் சொன்னேன். ஆமா, அத்தை மாமாவும் எப்படி இந்த விஷயத்துக்கு சம்மதிச்சாங்க? நீ எப்படி அவங்க கிட்ட பேசுன என்று அவன் கேட்கவும், நான் கல்யாணம் ஆகி நம்ம வீட்டுக்கு வந்துடுவேங்கிறத அவங்க கிட்ட தெளிவா எடுத்து சொன்னேன். நீங்க இங்க இருந்தீங்கன்னா நான் நல்லது கெட்டது பண்றதுக்கு எனக்கு உதவியா இருக்குமுன்னு சொன்னேன். உடனே அப்பாவும் சரின்னு சொல்லிட்டாரு. அவர் சரின்னு சொல்லவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. இப்ப நம்ம அந்த வீட்டை எப்படி சேல்ஸ் பண்றது சந்தோஷ்? அதுக்கான முயற்சிகளை நம்ம எப்படி எடுக்கிறது என்று காயத்ரி கேட்கவும், நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத காயத்ரி. நான் என் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் போட்டிருந்தேன். நான் ஃபோன் ஃபோன் போட்டு அவன் எடுக்கல. அவன் எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்கான். நம்ம நாளைக்கு காலையில அவன்கிட்ட பேசலாம். அவன் சப்போஸ் நம்மள நேரா வர சொன்னாங்கன்னா நம்ம மாமாவையும் அத்தையும் கூட்டிக்கிட்டு அங்க போய் தான் ஆகணும். ஆனா இப்ப இல்ல. அங்க நம்ம எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வீட்டை கைமாத்துறப்ப எப்படியும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு அவங்க தானே வந்தாகணும். நம்ம அப்ப கூட்டிட்டு போகலாம். மற்ற வேலையை நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணிக்கலாம். வயசான காலத்துல அவங்களை எந்த தொந்தரவும் பண்ணாத என்று சந்தோஷ் சொல்லவும், காயத்ரி உடனே, சந்தோஷ், எனக்காகவும் என் ஃபேமிலிக்காகவும் நீங்க இவ்வளோ யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்றதை நான் பூர்வ ஜென்ம பந்தமா நினைக்கிறேன் என்று அவள் சொல்லவும், என்ன காயத்ரி ஏன் இப்படியெல்லாம் பேசுற என்று அவன் கேட்கவும், இல்ல சந்தோஷ், ஒரு நேரத்துல நான் எப்படி இருந்தேன், ஆனா உங்களை பார்த்ததுக்கு அப்புறமா நான் இப்ப எப்படி இருக்கிறேன் நான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நான் ஒரு நல்லவரை எனக்கு பிடிச்சவரா நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கர்வமாவும் ரொம்ப பெருமையாவும் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. இந்த சந்தோஷத்தை என்னால வார்த்தைகளால சொல்லவே முடியாது என்று காயத்ரி சொல்லவும், அப்படியா, வார்த்தைகளால சொல்ல முடியாதுட்டினா வேற எப்படி சொல்லுவ காயத்ரி என்று அவன் கிண்டலாக கேட்கவும், என்ன சந்தோஷ், நான் எவ்வளோ சந்தோஷமா உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னை கலாய்க்கிறீங்களா என்று அவள் கேட்கவும், உன்னை கலாய்க்கல, நீ என்னை ரொம்ப லவ் பண்றேன்னு சொன்ன இல்ல, அந்த லவ்வை வெளிப்படுத்த முடியலன்னு சொன்னில்ல, அதான் அந்த லவ்வை எப்படி வெளிப்படுத்துவேன், நான் பக்கத்துல இருந்தா என்னை என்ன பண்ணுவேன்னு சொல்லி கேட்டேன், அவ்வளவுதான் என்று அவன் சொல்லவும், அப்படியா, உண்மையாலுமே என்னை நீங்க கலாய்க்கலையா நீங்க என்று காயத்ரி கேட்கவும், சத்தியமா உன்னை நான் கலாய்க்கல, என் பொண்டாட்டி எப்படி நான் கலாய்ப்பேன் என்று அவன் ஆசையாக சொல்லவும், சரி சொல்லு, நான் பக்கத்துல இருந்தா உன்னுடைய காதலை என்கிட்ட எப்படி வெளிப்படுத்துவ என்று அவன் கேட்கவும், நீங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா என்னுடைய காதலை எப்படி தெரியுமா வெளிப்படுத்துவேன், அப்படியே கட்டி பிடிச்சி உங்க கண்ணு முழுவதும் முத்தத்தை கொடுத்து அப்புறம் அப்புறம் என்று அவன் கேட்கவும், இப்படி நீங்க ஆவலா கேக்குறத பார்த்தா என்கிட்ட இருந்து நீங்க ஏதோ எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கு என்று காயத்ரி கேட்கவும், ஏன் நான் எதிர்பார்க்க கூடாதா? அதுக்கு நான் தகுதியானவன் தானே என்று அவன் சொல்லவும், நீங்க எல்லாத்துக்குமே தகுதியானவர் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே, அந்த தகுதியானவருக்கு ஏற்ற தகுதியானவள் நானும் நினைச்சிட்டு இருக்கேன் என்று அவள் சொல்லவும், இப்படியே மாறி மாறி இருவரும் அவருடைய காதல் மலையையும் பாச மலையையும் பொழிந்து கொண்டு அவர்களுடைய வீட்டை எப்படி கைமாற்றுவது என்று அவர்கள் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். இப்படியே இருவரும் பேசி முடித்துவிட்டு ஒரு கட்டத்திற்கு பிறகு, சரி காயத்ரி, நாளைக்கு என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணினா உனக்கு இன்ஃபார்ம் பண்றேன், நம்மளுக்கு சின்னதா நாளைக்கு ஒரு ஒர்க் இருக்கு, நீ கிளம்பி நான் சொன்ன இடத்துக்கு வந்துடு, நம்ம ரெண்டு பேரும் அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட நேராகவே நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம், அப்பதான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும் என்று அவன் சொல்லவும், சரி சந்தோஷ், அப்ப நம்ம நாளைக்கு சந்திக்கலாம், குட் நைட் என்று காயத்ரி சொல்லவும், வெறும் குட் நைட்டா மட்டும்தானா, வேற எதுவும் இல்லையா என்று அவன் கேட்கவும், வேற என்ன வேணும் என்று அவள் கிண்டலாக கேட்கவும், ஏன் உனக்கு தெரியாதா எனக்கு என்ன வேணும்னு? ப்ளீஸ் காயத்ரி, ரொம்ப நாளாச்சு உன்கிட்ட இருந்த அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டு வாங்கியும், ப்ளீஸ் எனக்கு இன்னைக்கு கொடு என்று அவன் அசடு வழியை கேட்கவும், நீங்க அசடு வழியா அங்கே கேட்கறது எனக்கு இங்கே தெரியுது, நான் ஒன்னும் அசடு வலிஞ்சு கேட்கல, ஆசையா கேட்கிறேன் என்று அவன் சொல்லவும், சரி சரி ரொம்ப கெஞ்சாதீங்க நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி அழுத்தமான ஒரு முத்தத்தை அவன் அவன் கன்னத்தில் பதிய பதிவதைப் போல பதிய வைக்கவுமே அந்த முத்தம் அவனுக்கு உள்ளுக்குள் ஏதோ ஒரு உணர்வை ஏற்படுத்தி ஜிவ் என்று ஆக்கியது. அப்பா, என்ன ஒரு அழுத்தமான முத்தம்பா, இந்த முத்தத்தை வாங்குறதுக்கு எவ்வளோ கெஞ்ச வேண்டியதா இருக்கு என்று சந்தோஷ் சொல்லவும், எனது கெஞ்சினீங்களா என்று அவள் கேட்டாள். பின்ன அதை நீயே கொடுக்கணும், நான் கேட்டுதான் குடுப்பியா என்று அவன் கேட்கவும், நானாச்சும் நீங்க கேட்கவும் கொடுத்துட்டேன், இன்னும் ஒருத்தவங்க கொடுக்காமலேயே இருக்காங்க என்று அவள் சொல்லவும், அவள் எதிர்பார்க்காத போது நச்சென்று அவன் ஒரு முத்தத்தை பதிய வைக்கவுமே, அப்பாடா எதிர்பார்க்கவே இல்லை அந்த முத்தத்தை என்று சொல்லி இருவரும் அப்படியே பேசிக்கொண்டு, சரி சந்தோஷ் குட் நைட், நான் தூங்குறேன், நீங்கள் நிம்மதியா தூங்குங்க என்று அவள் சொல்லவும், பின்ன எவ்வளோ பெரிய முத்தம் கிடைச்சிருக்கு, அந்த முத்தத்தை நினைத்து கொண்டே உன்னோட கனவுல டூயட் பாடிட்டு நான் தூங்கிட மாட்டேனா என்று சொல்லி விட்டு குட் நைட் என்று சொல்லிவிட்டு சந்தோஷ் காயத்ரியும் போனை வைத்தார்கள். போனை வைத்த பிறகு காயத்ரி சந்தோஷை நினைத்து மிகவும் சந்தோஷப்பட்டு ரொம்ப வெகுளியா இருக்காரு, என் மேல உயிரே வச்சிருக்காரு, அவருக்காக நம்ம எவ்வளோ வேணாலும் எது வேணாலும் பண்ணலாம் என்று அவள் நினைத்து கொண்டு அப்படியே உறங்குவதற்கு அவள் முற்பட்டாள். இங்கு அலமேலும் சந்தோஷம் அப்பாவும் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
என்னங்க, இன்னைக்கு பிரகாஷ் வீட்டில் ஃபங்க்ஷன் செம்மையா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாரும் நல்லா பேசினாங்க. எனக்கு என் என்னங்க இவ்வளோ நாள் இந்த பாசத்தையும் இந்த குணத்தையும் நான் ஏன் ஒளிச்சு வச்சிருந்தேன்? இவ்வளோ நாள் எங்க என் புத்தி இப்படியெல்லாம் வேலை செஞ்சுச்சு? என்னை ஒரு கெட்டவளா ஏன் ப்ரொஜெக்ட் பண் பண்ணுச்சு எனக்கு தெரியலைங்க என்று அவள் கேட்கவும், அலமேலு இப்பதான் நீ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எல் எல்லாருக்கும் நல்லது செய்ய ஆரம்பிச்சிட்ட இல்ல, ஏன் திரும்பவும் அதை பத்தி பேசிட்டு இருக்க என்று சந்தோஷப்பா கேட்கவும், இல்லைங்க இவ்வளோ நாள் இந்த நல்ல குணத்தை நான் ஏன் எல்லாத்தையும் காமி எல்லார்கிட்டையும் காமிக்கல? கொஞ்ச நாள் கெட்டவளாவே நடந்துக்கிட்டேன். எனக்கு அதை நினைக்க நினைக்க கோவமா இருக்கு என்று அவள் சொல்லவும், இங்க பாரு அலமேலு, நீ அப்படியெல்லாம் நினைக்காத. நான் உன்னை என்னைக்குமே அந்த மாதிரி தப்பா நினைச்சதில்ல. நான் தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி நீ. உன்னை நான் அப்படி தப்பா நினைப்பேனா? கோவம் ஒரு காலத்துல இருந்துச்சு, ஆனா இப்ப உன் மேல அவ்வளோ பாசம் இருக்கு எனக்கு என்று சொல்லி இருவரும் அவர்கள் சந்தோஷமாக பேசிக்கொண்டு, சரிங்க மாத்திரை போட்டுட்டேன், நீங்க என் மேல எந்த வருத்தமும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா எனக்கு இன்னமும் சந்தோஷமா இருக்கு, இப்படியே நான் தூங்குறேன் என்று அவள் சொல்லவும் சரி என்று இருவரும் தூங்க ஆரம்பித்தார்கள். ஆனால் சந்தோஷ் அப்பா தன் மனைவி தூங்குவதை பார்த்து அப்படியே ரசித்து கொண்டு, அலமேலு நீ கெட்டவள் கிடையாது, உன் புத்தி அந்த நேரத்துல ஏதோ தடம் புரண்டுருச்சு, ஆனா இப்ப அந்த தடத்துல இருந்து நீ நேர்கோட்டா பார்க்க ஆரம்பிச்சிட்ட, அதுவே எனக்கு இப்ப சந்தோஷம். நம்ம ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு பேர குழந்தை உன் கையில வந்துருச்சுன்னா நீ இன்னமுமே சந்தோஷப்படுவ, அதை நான் பார்க்கணும் என்று அவரும் அப்படியே பேசிக்கொண்டு தன் மனைவியை அப்படியே தட்டி கொண்டு விட்டு அவரும் அப்படியே உறங்கினார். இங்கு சரசு இன்று நடந்த அணுவின் வளகாப்பை நினைத்து அவள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தாள். அது மட்டுமில்ல, அணுவின் சீமந்தம் முடிவதற்கு பிறகு டிரைவருக்கும் தனக்கும் திருமணம் செய்து வைப்பதாக அணுவின் வார்த்தையும் பிரகாஷின் வார்த்தையும் கேட்டு அவள் ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தாள். தனக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க இருவரும் இந்த வயதில் ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று அவள் மிகவும் சந்தோஷப்பட்டாள். அது மட்டுமல்லாமல் தனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்று அவள் சந்தோஷப்பட்டாள். குடிகார கணவனை தன் வாழ்க்கையை சீரழித்து குழந்தையும் பெற்று அதையும் இழந்து தன்னத்தனியாக தவித்த அவளுக்கு இந்த ஒரு துணை அவளுக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கும் என்று அவள் எண்ணினாள். தன் வருங்கால கணவனை நினைத்து அவள் ஆசையாக ஒரு கனவு லோகத்தில் மிதந்து கொண்டு அப்படியே அவள் நினைத்து கொண்டே உறங்க ஆரம்பித்தாள். அவள் கனவில் என்னென்னவோ தோன்றவோ அவள் விழித்து தன்னாலே சிரித்து கொண்டு திரும்பவும் அவள் உறக்க உறங்க ஆரம்பித்தாள். இப்படியே அன்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கற்பனையிலும் ஒவ்வொரு கனவிலும் ஒவ்வொரு ஆசையிலும் அவருடைய நாள் அன்று சென்றது. அடுத்த நாள் சூரியன் அவர்கள் அனைவருக்கும் காட்சி கொடுப்பது போல காட்சி கொடுத்தான். சரசு எழுந்து காலை காப்பி கலந்து டிஃபன் செய்து முடித்து அணுவுக்காகவும் பிரகாசுக்காகவும் காத்து கொண்டிருந்தாள். வெகு நேரமாகியும் இருவரும் எழுந்து வராமல் இருக்கவும், என்ன ரெண்டு பேரும் ஆளையே காணோம், நேத்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்களா, அசந்து தூங்கிட்டு இருக்காங்க போல என்று அவள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது பிரகாஷ் கீழே வந்தான். என்ன தம்பி ரொம்ப நேரமா தூங்கிட்டீங்க போல, எங்க அனு பாப்பா என்று அவள் கேட்கவும், அனு இப்ப வந்துருவா, எனக்கு காப்பியை கொடுக்கறீங்களா என்று அவன் கேட்கவும் சரி என்று காப்பியை எடுத்து வந்து பிரகாஷ் கையில் கொடுத்துவிட்டு அவள் தன்னை அறியாமலேயே சிரித்து கொண்டு அப்படியே அவள் கனவு லோகத்தில் மிதப்பது போல நின்று கொண்டிருந்தாள். பிரகாஷ் அந்த காப்பியை வாங்கவும் சரசுவை பார்க்கவும் இருந்தான். என்னாச்சு அக்காவுக்கு, ஏன் ஒரு மாதிரி அவங்களே சிரிச்சிட்டு இருக்காங்க என்று அவன் யோசித்து கொண்டே அப்படியே அந்த காப்பியை குடித்து கொண்டிருந்தான். பிரகாஷ் காப்பியை குடித்து கொண்டு அவளை பார்க்கவும் அணுவரவும் சரியாக இருந்தது. சரசக்கா எனக்கு காப்பி தரீங்களா என்று கேட்கவும் அதை காதில் வாங்காமல் அவள் தன் திருமணத்தை நினைத்து அவள் சிரித்து கொண்டே நினைத்து கொண்டு நிற்பதை பார்த்ததுமே, அனு நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், அக்கா எதையோ நினைச்சு சிரிச்சுக்கிட்டு அவங்க தன்னை அறியாமலே அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க என்று அவன் சொல்லவும், பிரகாஷ் இது கூட உங்களுக்கு புரியலையா, நம்ம தானே அக்காவுக்கு திருமணம் செய்து வைக்கிறதா சொல்லியிருக்கோம்ல, அவங்க அதை நினைச்சுதான் இப்படி இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நம்ம சீக்கிரமா சரசக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பதற்கான வேலையை பார்க்கணும் என்று அனு சொல்லவும், ஓ அப்படியா போகுதா கதை, நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன். ஆமா நானும் மறந்துட்டேன். சரி நான் சந்தோஷ் காயத்ரி கீர்த்தி கல்யாணத்துக்கு அப்புறமா இவங்களுக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருந்தேன். ஆனா இங்க இருக்கிற நிலைமைய அவங்க கல் கல்யாணம் வரைக்கும் இவங்க தாங்குவாங்களான்னு எனக்கு தெரியலையே. அதனால நான் அந்த டிரைவர் அண்ணா கிட்ட பேசிட்டு சட்டு புட்டுன்னு ஒரு கோயில்ல இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்றதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். இந்த விஷயமா நம்ம சித்தப்பா கிட்டையும் சித்திக்கிட்டையும் ஒரு வார்த்தை பேசிடலாம், நான் அலைமேல சித்திக்கிட்டேயும் இது விஷயமா பேசுறேன் என்று பிரகாஷ் சொல்லவும், ஃபர்ஸ்ட் அதை பண்ணுங்க, இவங்களை இப்படியே விட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவங்க கனவுலோகத்துல மிதந்து என்னையே அவங்க மறந்தாலும் மறந்துடுவாங்க என்று அனு சொல்லவும், அனு இப்பவே நம்ம பேசலாமா இல்ல உன்னோட டெலிவரிக்கு அப்புறமா பேசலாமா என்று கேட்கவும், இன்னும் பத்து பதினஞ்சு நாள் தானே இருக்கு டெலிவரிக்கு, அதனால டெலிவரி முடிஞ்சதுக்கு அப்புறமாவே பேசிக்கலாம். எப்படியும் இப்ப நம்ம சொன்னாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, நம்ம கல்யாணம்னு சொன்னதுனால அவங்க ஏதோ ஒரு லோகத்துல இருக்காங்க, மற்றபடி அவங்க இப்ப ஒத்துக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நம்ம வேணா பேசி வச்சிடலாம், டெலிவரி முடிஞ்சு கொஞ்ச நாள்ல கல்யாணத்தை முடிச்சிடலாம். எப்படியும் சந்தோஷுக்கும் கீர்த்திக்கும் கல்யாணம் பண்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசம் ஆகும் தானே நினைக்கிறேன் என்று அனு சொல்லவும், ஆமா அப்படிதான் சித்தி நேத்து கூட என்கிட்ட சொன்னாங்க. இப்பதான் காயத்ரியோட அப்பாவுக்கு உடல் வந்து கொஞ்சம் ஆரோக்கியமா ஆயிட்டு இருக்குதான், அவர் கொஞ்சம் நல்லா ஆயிட்டாருன்னா கல்யாணத்தை பண்ணிடலான்னு சித்தி சொல்லியிருக்காங்க என்று அனுவும் பிரகாசும் சரசுவை நினைத்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இங்கு கீர்த்தி முதல் நாள் அனு அண்ணியுடைய வளகாப்பிற்கு சென்று வந்ததுமே அவள் விஷாலுக்கு போன் செய்யவே மறந்து விட்டாள். கீர்த்தி விஷாலுக்கு போன் செய்து, விஷால் என்ன பண்றீங்க என்று கேட்கவும், என்னை விட்டுட்டு தான் நீ ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டில, உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு இருந்தேன் என்று அவன் சொல்லவும், என்ன விஷால், உங்களுக்கு தான் சொன்னாங்க, அத்தை மட்டும்தான் வந்தாங்க, நீங்க வருவீங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் தெரியுமா என்று கீர்த்தி கேட்கவும், எனக்கு ஆபீஸ்ல ஒரு முக்கியமான மீட்டிங், அதனாலதான் என்னால வர முடியல, இல்லாட்டினா நானும் வந்திருப்பேன். ஆனா நீங்க எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணீங்க இல்ல என்னை விட்டுட்டு என்று விஷால் கேட்கவும், ஜாலியா என்ஜாய் பண்ணணும் தான், உங்ககிட்ட பொய் சொல்ல முடியாது, ஆனா சூப்பரா என்ஜாய் பண்ணணும், நீங்க இல்லாததான் குறை என்று அவள் சொல்லவும், அனு அக்கா நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு நல்ல விதமா வளகாப்பு பண்ணி முடிச்சிட்டீங்களா என்று கேட்கவும், ஆமா அன்னைக்கு நல்ல விதமா பண்ணி முடிச்சாச்சு, இன்னும் பத்து பதினஞ்சு நாள்ல அன்னைக்கு டேட் கொடுத்திருக்காங்க, அதுக்குள்ளாட்டியும் குட்டி பாப்பா பிறந்துருவான்னு சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு அந்த பாப்பாவை பாக்குறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு என்று கீர்த்தி சொல்லவும், எனக்கு தான் பாப்பா பிறந்துச்சுன்னா நானும் பாப்பா பார்க்க வர சாக்குல உன்னை பார்க்கலாம் என்று அவன் சொல்லவும், இப்ப பட்டு என்ன நம்ம என்ன பார்க்க கூடாதுன்னு நம்ம வீட்டுல என்ன தடையா போட்டு வச்சிருக்காங்க, நீங்க பார்க்கணும்னு சொல்லுங்க, நான் கிளம்பி வந்துறேன் என்று கீர்த்தி சொல்லவும், அப்படியா, எனக்கு இப்ப உன்னை பார்க்கணும் போல ஆசையாதான் இருக்கு, வரியா என்று அவன் கேட்கவும், சரி எங்க வரணும்னு சொல்லுங்க என்று அவள் கேட்க, நான் இன்னும் ஆபீஸ்ல இருந்து கிளம்பல, நீ நேரா பீச்சுக்கு வந்துடுறியா, நானும் அங்க வந்துடுறேன் என்று சொல்லி சரி என்று இவளும் அம்மாவிடம் சொல்லிவிட்டு விஷாலை பார்ப்பதற்கு கிளம்பினாள். அவனும் வேலையை முடித்துவிட்டு அவன் சொன்னது போலவே பீச் வந்து அடைந்தான். அங்கே கீர்த்தியும் சென்றடைந்தாள். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு, கீர்த்தி, என் மனசு போலவே நீ இருக்க, நான் நினைச்சேன் உன்கிட்ட சொன்னேன், நீ உடனே வந்துட்ட, நான் கூப்பிட்ட உடனே ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிற, நான் கூப்பிட்ட உடனே நீ வந்து எனக்காக உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா என்று விஷால் சொல்லவும், அப்படியா, நான் கட்டிக்க போறவர் நீங்க தான், அது இல்லாம நீங்க என்னோட அத்தை பையன், நீங்க நம்ம ரெண்டு பேரும் பாக்குறதுக்கும் பேசுறதுக்கும் நம்ம வீட்டுல எதுவும் சொல்ல மாட்டாங்க என்ற தைரியத்துல தான் நான் உங்களை பார்க்க வரேன் என்று கீர்த்தி சொல்லவும், எனக்கும் அதே தைரியம்தான், ஆனா உன்னை பார்த்து கொண்டே இருக்கணும் போல இருக்கு, எப்ப நம்மளுக்கு திருமணம் செய்து வைப்பாங்கன்னு தெரியல, இன்னும் ரெண்டு மாசத்துல சொல்றாங்க அம்மா, அதுக்குள்ளாட்டியும் உன்னை கல்யாணம் பண்ணி என் பக்கத்துல வச்சுட்டு உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு என்று சொல்லி அவன் பக்கத்தில் அப்படியே கட்டி அணைத்தான் விஷால். விடுங்க, பக்கத்துல பாருங்க ஆளுங்கெல்லாம் இருக்காங்க என்று அவள் சொல்லவும், இது என்னடா என்னோட வருங்கால பொண்டாட்டிய நான் கட்டி பிடிக்கிறான், அது தப்பா என்று அவன் கேட்கவும், தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், என் என் என்னைக்கா இருந்தாலும் நான் உங்களுக்காகத்தான், ஆனா இந்த மாதிரி இடத்துல நீங்க கட்டிப்பிடிக்கிறது எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு, இன்னும் இருட்டா கூட ஆகல, வெளிச்சமா இருக்கு, எல்லோரும் நம்மளையே பாப்பாங்கல்ல என்று அவள் சொல்லவும், அப்ப இருட்டானா கட்டிப்பிடிச்சா ஓகேவா என்று அவன் கேட்கவும், அப்ப கட்டிப்பிடிச்சா யாரும் பார்க்க மாட்டாங்க, இருந்தாலும் அப்பவும் கொஞ்சம் கூச்சமா தானே இருக்கும் என்று அவன் சொல்லவும், இப்படியே இருவரும் மாறி மாறி அவர்களுடைய வெக்கத்தையும் அவருடைய காதலையும் பரிமாறிக்கொண்டு பேசிக் கொண்டிருந்தார்கள். கீர்த்தி சொன்னது போலவே சிறிது நேரத்தில் இருட்டை அடைந்தது அந்த கடற்கரை. அந்த கடற்கரை காற்றில் இருவரோட உள்ளமும் ஒரே நேர்கோட்டில் செல்வது போல அவர்களுடைய எண்ணமும் கட்டி அணைப்போமா முத்தமிடுவோமா என்று அலைமோதி கொண்டிருந்தது. உடனே விஷால் கீர்த்தி அருகில் வந்து அவளை அப்படியே கட்டி அணைத்து அவளுடைய இதழில் முத்தத்தை பதிக்கவுமே அவளுக்கு அந்த ஈரக்காற்றில் ஏற்பட்ட அந்த குளிரின் ஈர்ப்பு அவளுக்கு மிகவும் பிடித்து போக அப்படியே அவளை இருக்க அணைத்து கொண்டு அந்த முத்தத்தை ரசித்து கொண்டே இருந்தாள். இப்படியே இருவரும் அந்த முத்தத்தை கொடுத்து சிறிது நேரம் விடை கொடுத்த பிறகு, விஷால், நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஆனா நீங்க முத்தம் கொடுத்துட்டீங்க, ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு தெரியுமா என்று இருவரும் அப்படியே பேசிக்கொண்டு, இன்னைக்கு உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இருக்கு கீர்த்தி. சரி டைம் ஆயிடுச்சு, நீயே இதுக்கு மேல வீட்டுக்கு போகணும், நானும் வீட்டுக்கு கிளம்பணும், நம்ம கிளம்பலாமா என்று அவன் கேட்கவும் சரி என்று இருவரும் அந்த இடத்தை விட்டு கிளம்பி வீட்டிற்கு சென்றார்கள். இப்படியே இருவரும் அவருடைய காதல் மலையை பொழிந்து விட்டு வீட்டையும் சென்று அடைந்தார்கள். சரசுக்கு திருமணம் என்றதுமே சரசு கனவுலோகத்தில் மிதப்பதைக் கண்ட அணுவும் பிரகாசும் அவளுக்கு சீக்கிரமாக திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அணுவுடைய வளைகாப்பு நல்ல விதமாக முடிந்தது என்று கனகவள்ளியும் குடும்பமும் சுந்தரேசன் குடும்பமும் மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். தனது பிள்ளைகளுக்கு எப்பொழுது திருமணம் நடைபெறும் என்று அலமேலும் சந்தோஷ் அப்பாவும் இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தன் அப்பா இதே ஊரில் இருப்பதற்கு ஒத்துக்கொண்டதை சந்தோஷிடம் சொல்லி அவள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தாள் காயத்ரி. கீர்த்தியை பார்க்க வேண்டும் என்று விஷால் சொன்னதுமே அவளை அழைத்து கொண்டு பீச்சுக்கு சென்று அவளுடன் காதல் மலையை பொழியுமே அவர்கள் இருவரும் அந்த ஈரக்காற்றில் அவளுடைய காதலை பரிமாணத்தை பரிமாறிக்கொண்டு அவர்களுடைய காதலை வெளிப்படுத்திக் கொண்டும் இருக்கிறார்கள். இவர்கள் நினைத்தது அனைத்துமே நல்ல விதமாக நடக்குமா? சரசுக்கு திருமணம் மிக விரைவில் நடக்குமா? கீர்த்தி சந்தோஷுடைய திருமணமும் மிக சீக்கிரமாக நடக்குமா? இவ அனைத்துமே நம்ம பொறுத்திருந்ததாங்க பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.